முதல் பாஸ்கா. பின்னர் கடவுள் மோசேயிடம் சொன்னார், இன்று இதே இரவு பார்வோன் உங்களை போக விடுவான். புறப்பட தயாராகுங்கள். ஒவ்வொரு குடும்பமும் ஒரு செம்மறியை அடியுங்கள். அதன் இரத்தத்தால் கதவு நிலைகளில் அடையாளமிடுங்கள். காலணிகள் அணிந்து கையில் கோல் தாங்கி அவசரமாய் உண்ணுங்கள். ஒன்றும் மீதி வைக்காதீர்கள். இந்த இரவு எகிப்தியரின் அனைத்து தலைச்சன் ஆண் பிள்ளைகளும் இறப்பர். ஆனால் மரணத்தின் தூதர் செம்மறியின் இரத்தத்தால் அடையாளமிடப்பட்ட உங்கள் வீடுகளை கடந்து சென்று விடுவர். கடவுள் சொன்னது போலவே அனைத்தும் நடந்தன. எகிப்தியரின் தலைப்பேரான ஆண் பிள்ளைகள் இறந்தனர். பரம ஏழையின் மகனிலிருந்து பார்வோன் மகன் வரை அனைவரும் இறந்தனர். அவ்விரவு எகிப்தியர் தங்கள் மகன்களுக்காக அழுதனர். பின்னர் பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் தன்னிடம் அழைத்து வர செய்து, சீக்கிரமாய் போங்கள், உங்களுக்கு உரியனவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான். இஸ்ரேலர் ஒன்றாய் கூடி எகிப்திலிருந்து புறப்பட்டனர். இஸ்ரேலர் இந்த முதல் பாஸ்கா இரவை ஒருபோதும் மறக்கவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் விடுதலையின் விழாவாம் பாஸ்காவை கொண்டாடி தங்கள் பிள்ளைகளுக்கு இவ்வாறு கூறுவர்: வலிய கரத்தால் கடவுள் நம்மை எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து மீட்பார்.